ஒரு படிப்பு என்ன செஞ்சிருங்க? என்னென்னவோ செய்யும். மனிதத்தை, சமத்துவத்தை அப்படியே மனத்து பூக்கச் செய்யும். இந்த வீடியோ நான்குநேரியை சேர்ந்த மாணவர் சின்னத்துரையுடைய 12ஆம் வகுப்பிற்கான வெற்றி குறித்து அல்ல. சின்னத்துரைய ஜாதி வெறியோடு கொலை வெறியா தாக்குனாங்கல்ல, அந்த மாணவர்கள்ட்ட எனக்கு ஒரு சில கேள்விகள். இப்ப சின்னத்துரை வந்து சொல்றாப்புல, நான் வந்து படிச்சு இந்த நிலைக்கு வந்துட்டேன். அதே மாதிரி என்னை கொலைவெறி தாக்குதல் நடத்துனாங்க பாருங்க, அல்லது நான் கீழ் சாதி அவங்க ஒசந்த சாதின்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த மாணவர்களும் படிச்சு மேல வரணும், நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்ன்றாப்புல. இப்ப மேல் சாதின்னு நினைக்கிறீங்கல்ல, நீங்க இந்த ஜாதி கயிறை கழட்டி போட்டு படிப்புன்ற உயர்ந்த இடத்துக்கு வரப்ப போறீங்களா, இல்ல ஜாதின்ற கீழான இடத்துல நிக்க போறீங்களா? ஆதவன் தீட்சையாவுடைய ஒரு கவிதை இருக்கும். செவுத்துக்கு இந்த பக்கம் மனுஷன் இருக்கேன், அந்த பக்கம் யார் இருக்கான்னு கேட்பார். இப்ப படிப்புக்கு இந்த பக்கம் சின்னத்துரை என்ற மனுஷன் நின்று கூப்பிடுறான். அந்த பக்கம் இருக்கக்கூடிய மாணவ மனிதர்கள் இந்த பக்கம் வருவீங்களா மாட்டீங்களா அப்படின்றதான் நீங்களே முடிவு செய்துக்க. படிப்பு என்ற மனுஷனா, ஜாதி என்ற மனுஷன் அற்ற தனமா அப்படின்றத.